மத்திய அமைச்சர் j.p.natta பயணித்த கார் விபத்தில் சிக்கியது. திமுகவின் சதி வேலையா? வணக்கம் நண்பர்களே. புரோட்டோகால் படி பிரதமர் தொடங்கி மத்திய அமைச்சர்கள் யார் தமிழகம் வந்தாலும் அவர்களை வரவேற்று தங்க வைத்து அனுப்புவது வரை தமிழக அரசின் கடமையாகும். இந்த நிலையில்தான் மத்திய அமைச்சர் j.p.natta நேற்று முன்தினம் சென்னை வந்திருந்த போது தமிழக பாஜக அலுவலகத்தில் நடைபெற்ற மையக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டார். அதன் பிறகு நேற்று வேலூரில் உள்ள தங்க கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்த நட்டா பின்னர் வண்டலூரிலிருந்து திருமுடிவாக்கம் சென்று கொண்டிருந்த போது அவர் சென்ற காரின் சக்கரத்திலிருந்து அலாய் டிஸ்க் கலன்று விழுந்து விபத்தில் ஏற்பட்டது. இதன் காரணமாக அந்த காரை பின்தொடர்ந்து வந்த தனது பிஏவின் காரில் ஏறி பயணித்தார் j.p.natta. இதன் காரணமாக நாளை தான் கலந்து கொள்ள இருந்த நிகழ்ச்சிகளை ரத்து செய்துவிட்டு அவர் டெல்லி புறப்பட்டு சென்றார். குறிப்பாக அதிமுக அலுவலகம் சென்று ஜெயலலிதாவின் சிலைக்கு மாலை அணிவிப்பது, எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பது போன்ற நிகழ்ச்சிகளை ரத்து செய்துவிட்டார். இந்த நிலையில் இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறுகையில், j.p.natta பயணிப்பதற்கு தமிழக அரசு வழங்கியிருந்த வாகனம் மிகவும் பழமையானது, பாதுகாப்பற்றதாக இருந்தது. அதன் காரணமாகவே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு மத்திய அமைச்சர்களின் பயணத்தை உறுதி செய்ய வேண்டிய தமிழக அரசு அதில் பெரிதாக கவனம் செலுத்தவில்லை. அதனால்தான் கார் சென்று கொண்டிருந்த போதே அதன் பாகங்கள் கலந்து கொள்ளும் அளவுக்கு உள்ள வாகனங்களை அவர்களுக்கு ஒதுக்குகிறது தமிழக அரசு. ஆனால் இப்படி செய்யும் இவர்கள் mk.stalin பயணிப்பதற்கு மிகப்பெரிய செக்யூரிட்டி, பளபளக்கும் பாதுகாப்பு வாகனத்தில் பயணிக்க வைக்கிறார்கள். ஆனால் தமிழகம் வரக்கூடிய மத்திய அமைச்சர்களை பழிவாங்குவது போன்று இவர்கள் வாகனங்களை கொடுக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் j.p.natta செல்லும் வாகனத்தில் விபத்து ஏற்பட வேண்டும் என்கிற நோக்கத்திலேயே இப்படி ஒரு வாகனத்தை இவர்கள் ஒதுக்கியுள்ளார்கள். இப்படிதான் முன்பு தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு அஞ்சலி செலுத்த மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னை வந்திருந்தார். அப்போதும் அப்படிதான் அவர் செல்வதற்கு கார் ஓட்டி வந்த டிரைவர் திடீரென காணாமல் போய்விட்டார். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது திட்டமிட்டு திமுக இதை செய்து வருகிறது. இல்லை என்றால் ஒரு மத்திய அமைச்சர் செல்லும் வாகனத்தை ஓட்டுபவர் இந்த அளவுக்கு அலட்சியமாக இருப்பாரா? இப்படிதான் செயல்பட வேண்டும் என்றே இவர்கள் டிரைவர்களை நியமிப்பதாகவே தோன்றுகிறது. அந்த அடிப்படையில் தான் இப்போது மத்திய அமைச்சர் j.p.nattaவுக்கு திட்டமிட்டே பழைய பழுதான காரை ஒதுக்கி விபத்துக்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள். இனிமேலாவது முதலமைச்சர் mk.stalin மத்திய அமைச்சர்களுக்கு உரிய பாதுகாப்பும் வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என அந்த அறிக்கையில் நயினார் நாகேந்திரன் தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி. ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்த போது திடீரென்று சாய்ந்து விழுந்த மின்கம்பம், மயிரிழையில் உயிர் தப்பிய ஆ.ராசா.
திமுகவின் எம்பியான ஆ ராசா மேடையில் ஏறிவிட்டால் இந்துக்களை குறிவைத்து அசிங்கமாக இழிவுபடுத்தி பேசுவார். இதன் காரணமாகவே பொதுமக்கள் மத்தியில் அவருக்கு எதிர்ப்புகள் அதிகரித்து வருகிறது. இப்படிப்பட்ட ஆ ராசா நேற்று மயிலாடுதுறையில் நடைபெற்ற ஒரு திமுக நிகழ்ச்சியில் ரொம்ப ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்தார். கருணாநிதி செம்மொழி போன்ற விஷயங்களை எடுத்து பேசினார். அப்போது திடீரென்று காற்று பலமாக வீசியதால் அவர் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த மின்விளக்கு கம்பம் அப்படியே அவரை நோக்கி சரிந்து விழுந்தது. ஆனால் சுதாரித்துக் கொண்ட ஆ ராசா அங்கிருந்து ஓட்டம் பிடித்து உயிர் தப்பினார். இல்லை என்றால் அந்த மின்விளக்கு அவர் தலையிலேயே விழுந்து விபத்து ஏற்பட்டிருக்கும். மின்சாரம் தாக்கி அவர் உயிருக்கே ஆபத்தாகி இருக்கும். என்றாலும் நல் வாய்ப்பாக இந்த விபத்திலிருந்து அவர் தப்பிவிட்டார். அதையடுத்து மின் விளக்கை சரி செய்து அவர் பேசுவதற்கு அங்கிருந்தவர்கள் மைக் நீட்டிய போது மீண்டும் பேசுவதற்கு ஆ ராசா மறுத்துவிட்டார். அவருக்கு இந்த மின்விளக்கு உயிர் பயத்தை காட்டிவிட்டதால் இதற்கு மேல் என்னால் ஒரு வார்த்தை கூட பேச முடியாது என்று சொல்லிவிட்டு அங்கிருந்த தனது ஆதரவாளர்களுடன் வேகமாக வெளியேறிவிட்டார். இதன் காரணமாக நேற்று மயிலாடுதுறையில் நடந்த திமுக நிகழ்ச்சி பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்த செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சீட் கேட்கும் kanimozhi, udhayanithi க்கு செக் வைக்க எடுத்த முடிவு. mk.stalin சொன்ன ஒரு வார்த்தையால் கோபாலபுரத்தில் வெடித்த மோதல். தமிழகத்தில் உள்ள திமுகவை எடுத்துக்கொண்டால் கருணாநிதிக்கு பிறகு mk.stalin, அவருக்கு பிறகு udhayanithi ஸ்டாலின் என்றுதான் போய்கொண்டிருக்கிறது. இதே போன்றுதான் மற்ற அமைச்சர்களின் வாரிசுகளும் அப்பா எம்எல்ஏவாக இருந்தால் மகன் எம்பி ஆகிவிடுவார். இப்படி பிரித்துக் கொள்வார்கள். ஆனால் கருணாநிதி குடும்பத்தில் மட்டும் அவர்களே முதலமைச்சர் பதவியை அடைய வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டு அரசியலில் மட்டுமே இருப்பார்கள். ஆனால் கருணாநிதி குடும்பத்தை சார்ந்த kanimozhiயை மட்டும் டெல்லி அரசியலுக்கு திருப்பி விட்டார்கள். ஆனால் இப்போது kanimozhiயோ டெல்லி அரசியலில் இருந்தால் தனக்கு எந்த வளர்ச்சியும் இருக்காது, மக்களவையில் பேசுவதற்கு மட்டுமே வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் கடந்த தேர்தலில் தமிழக அரசியல் களத்தில் வந்த udhayanithi ஸ்டாலின் எம்எல்ஏவாகி அமைச்சரானவர் இப்போது துணை முதலமைச்சர் ஆகிவிட்டார். எதிர்காலத்தில் அவர் முதலமைச்சர் ஆகிவிடுவார். இப்படி அவர்களெல்லாம் வளர்ந்து கொண்டு செல்கிறார்கள். நான் மட்டும் காலத்திற்கும் எம்பியாக மட்டுமே இருக்கிறோமே என்று தற்போது kanimozhi கடுமையாக ஃபீல் பண்ண தொடங்கி இருக்கிறாராம். அதன் காரணமாகவே நானும் தமிழக அரசியலுக்குள் வரப்போகிறேன் என்று சொல்லி தான் எம்பியாக தேர்வு செய்யப்பட்ட தூத்துக்குடி தொகுதியில் ஒரு எம்எல்ஏ தொகுதியில் வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாகவும் mk.stalin க்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார். ஆனால் அதை கேட்டு கடும் கொந்தளிப்புக்கு ஆளான mk.stalin, ஏற்கனவே எனக்கு பிறகு udhayanithi ஸ்டாலின் தான் கட்சியின் தலைமையை தாங்க போகிறார், அதனால் இந்த நேரத்தில் நீயும் தமிழக அரசியல் களத்தில் வந்தால் உங்களுக்கிடையே நீயா நானா என்று போட்டி வெடித்துவிடும், அதனால் நீ டெல்லி அரசியலில் இருப்பதுதான் நல்லது, அதுதான் உங்க ரெண்டு பேருக்கும் இடையில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்கும் என்று kanimozhiக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாராம்.
அதோடு திமுகவை பொறுத்தவரை நம்முடைய குடும்பத்தை சார்ந்த ஆண்கள் தான் முதலமைச்சர் பதவிக்கு வருவோம், அதுதான் நடந்து வருகிறது. மேடைகளில் தான் பெண் உரிமை பற்றி பேசுவோம். ஆனால் திமுக குடும்பத்திற்கு அது எதுவும் கிடையாது. அதனால் எம்பி தேர்தலில் மட்டுமே உனக்கு போட்டியிட வாய்ப்பு அளிக்கப்படும், எம்எல்ஏ தேர்தலில் போட்டியிட வாய்ப்பே கிடையாது என்று அடித்து சொல்லிவிட்டாராம் mk.stalin. அதன் காரணமாகவே அடுத்த கட்டமாக திமுகவை உடைக்கலாமா, இல்லை காலத்துக்கும் டெல்லி அரசியலிலேயே குப்பை கொட்டி காலத்தை கழித்து விடலாமா என்று தனது ஆதரவாளர்களிடம் ஐடியா கேட்டு வருகிறாராம் kanimozhi. அடுத்த செய்தி. நான்கு நாட்கள் கூட இந்தியாவுக்கு தாக்கு பிடிக்க முடியாத pakistan பின்னணி மர்மம் வெளியானது. ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்துக்கு பிறகு உடனடியாக பாகிஸ்தானை india தாக்கும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் india இந்த விஷயத்தில் அவசரப்படவில்லை. முப்படைகளுக்கும் சரியான பயிற்சி கொடுத்துவிட்டு போருக்கு தேவையான ஆயுதங்களை வாங்கி குவித்துவிட்டு அதன் பிறகுதான் பாகிஸ்தானை அட்டாக் செய்ய வேண்டும் என்று தாமதம் செய்து வருகிறது. அதன் காரணமாகவே ரஷ்யா உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்தும் தற்போது இந்தியாவுக்கு அதிநவீன ஆயுதங்கள் வந்து இறக்குமதி ஆகி கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த நேரத்தில் பாகிஸ்தானோ தங்களிடத்தில் தேவையான பீரங்கி வெடிகுண்டுகள் இல்லாமல் தடுமாறி கொண்டு வருகிறதாம். இதற்கு முக்கிய காரணம் உக்ரைன், இஸ்ரேல் போன்ற நாடுகளுக்கு தொடர்ந்து pakistan வெடிமருந்துகளை சப்ளை செய்து வருகிறது. இப்படி இரண்டு நாடுகளுக்கும் தங்களிடமிருந்து வெடிமருந்துகளை எல்லாம் அனுப்பிவிட்டதால் தற்போது மிக குறைவான அளவில் பாகிஸ்தானிடத்தில் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகள் உள்ளதாம். அதனால் india தாக்க தொடங்கினால் வெறும் நான்கு நாட்கள் மட்டுமே அவர்களால் பதில் தாக்குதல் நடத்த முடியும் என்கிறார்கள். என்றாலும் தாங்கள் பலமாகவும் போருக்கு தயாராகவும் இருப்பது போன்று இந்தியாவுக்கு எதிராக பேசிக் கொண்டு வருவதால் அவர்கள் போர் தொடுக்க தயங்குவார்கள் என்று நினைத்துக் கொண்டு நாங்கள் எப்போது வேண்டுமானாலும் போருக்கு தயாராக இருக்கிறோம் என்று pakistan அமைச்சர்கள் பேசி வருகிறார்களாம். அந்த அளவுக்கு ராணுவ ரீதியாக pakistan பலவீனமாக உள்ளதாம். இதனால் தான் தங்களின் பலவீனத்தை தெரிந்து கொண்டு pakistan ராணுவ தளபதி மட்டுமின்றி முக்கிய ராணுவ வீரர்கள் தங்களது பணியை ராஜினாமா செய்துவிட்டு ஓட்டம் பிடித்துள்ளார்களாம். இதனால் அடுத்தபடியாக pakistan மீது india தாக்குதல் நடத்தும் போது நான்கே நாட்களில் pakistan சரண்டர் ஆகி விடுவார்கள் என்பது தெரிய வந்துள்ளது.
இன்றைய ஸ்கூப் நியூஸ். குடிமகன்களுக்கு கால் டாக்ஸி ஏற்பாடு செய்யும் கோவை காவல்துறை. தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடைகளால் விபத்து, உயிர் பலி, பாலியல் தொந்தரவு, அடிதடி என்று ஏகப்பட்ட அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. ஆனால் ஆளும் திமுக அரசானது இது எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. டாஸ்மாக் மூலம் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் கோடி சம்பாதிக்க வேண்டும் என்ற இலக்கை நிர்ணயித்து தங்களது லாபத்தை மட்டுமே கருத்தில் கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் கோவை நகரில் கடந்த மூன்று மாதங்களில் மட்டும் குடிபோதையில் வாகனத்தை ஓட்டி விபத்தை ஏற்படுத்தியவர்களால் முன்னூத்தி எழுபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள்.
இதன் காரணமாக இதுபோன்ற உயிரிழப்பை தவிர்க்க வேண்டும் என்று கோவை மாநகர போலீசார் மதுபான கடைகளில் வாகனங்களை நிறுத்தும் பகுதிகளில் கண்காணிப்பு கேமராவை பொருத்தி அதை போலீஸ் கட்டுப்பாட்டு அறைக்கு இணைக்கப் போகிறார்கள். யாராவது குடிமகன்கள் குடித்துவிட்டு டூ வீலரில் செல்வதை பார்த்தால் உடனே அவர்களை தடுத்து நிறுத்தி கால் டாக்ஸி மூலம் வீடுகளுக்கு அனுப்பி வைக்க முடிவெடுத்துள்ளார்கள். கோவை மாவட்ட போலீசாரின் இந்த திட்டத்திற்கு மாவட்ட கலெக்டரும் அனுமதி கொடுத்து விட்டாராம். மூன்று மாதங்களில் மட்டும் கோவை மாவட்டத்தில் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டியவர்களால் முன்னூத்தி எழுபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளார்கள் என்றால் தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு பேர் உயிரிழந்து கொண்டிருப்பார்கள் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக நம்பர் ஒன் முதலமைச்சர் நம்பர் ஒன் ஆட்சி நடத்துகிறோம் என்று மார்தட்டி கொள்ளும் தமிழக முதலமைச்சர் mk.stalin இதை புரிந்து கொண்டு பூரண மதுவிலக்கை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதே சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.